ஹலோ வணக்கம். இந்த வீடியோ செஷனில் time and work, நேரமும் வேலையும் பார்க்க போகிறோம். இது புது சமச்சீர் புக்கு எயித்தில் தேர்ட் டேர்மில் இருக்குங்க. சரிங்களா? இப்போ பார்த்து கொஸ்டின் வந்து இங்கிலீஷில் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து தமிழ்லையும் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எயித்து தேர்ட் டேர்மில் செகண்ட் லெசன் லைஃப் மேத்தமெட்டிக்ஸ், அதாவது வாழ்வியல் கணிதம் அந்த டாப்பிக்கில் இருக்குது. ஸோ அதில் வந்து எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன், பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று. இங்கிலீஷ் மீடியமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபோருங்க. சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டினை ரீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் மட்டும் ரீட் பண்ணுங்கள். மீதி எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்றாவது கொஸ்டின் மட்டும் ரீட் பண்ணுங்களேன். இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏ வந்துட்டு ஒரு ஒர்க்கை த்ரீ டேஸில் முடிப்பார், பி வந்துட்டு அதே ஒர்க்கை சிக்ஸ் டேஸில் முடிப்பார். அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை எத்தனை நாளில் முடிப்பாங்க, அதாவது அதே ஒர்க்கை எத்தனை நாளில் முடிப்பாங்க, இதாங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது அதே கொஸ்டினை தமிழில் பார்த்துடலாம். தமிழில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று பக்கம் வந்து நாற்பத்தி ஆறில் இருக்குங்க. அதாவது எயித்து தேர்டு சமச்சீர் பக்கம் வந்து நாற்பத்தி ஆறில் இருக்குது. ஸோ அதே தாங்க கொஸ்டினை வந்து ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏ வந்துட்டு மூணு நாள், பி வந்துட்டு ஒரு ஒர்க்கை தனியாக செஞ்சால் ஆறு நாள், ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் ஒர்க்கு முடிப்பாங்க, இதாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சொல்யூஷனை கவனிக்கலாம். இதுக்கான ஆன்சரை நான் ரெண்டு மெத்தடில் போடுறேங்க. சரிங்களா? நீங்கள் ரெண்டு தான் அப்சர்வ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஏ வந்து எத்தனை நாளில் ஒர்க்கை முடிக்கிறாரு? ஏ வந்து த்ரீ டேஸில் முடிக்கிறாருல தனியாக. பி வந்துட்டு அதே ஒர்க்கை சிக்ஸ் டேஸில் முடிக்கிறாரு. சரிங்களா? இப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு உடனடியாக ஆன்சர் வேணும்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் இப்படி பண்ணலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ், அதாவது three into six divided by three plus six, three plus சிக்ஸ்னா நைனுங்க. சரிங்களா? நைன். இதை சால்வ் பண்ணால் போதுங்க, நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? நான் திரும்ப ரீகால் பண்ணுறேன். அதாவது இங்கே வந்து ஏவோடைய டேஸ் போட்டிருக்கோம் த்ரீ இன்ட்டு சிக்ஸ்ன்றது பியோட டேஸுங்க, divided by A plus B, அதாவது ஏ செய்கிற நாளையும் பி செய்கிற அந்த ஒர்க்கிங் டேஸையும் ஆட் பண்ணி போட்டிருக்கோம். சரிங்களா? அப்போது த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் நைனுங்க. இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். அப்போ பண்ணலாம். ஒன் டைம் இது த்ரீ டைம், ஒன் டைம் இது டூ டைம்ஸ். அப்போது என்ன வருது அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து அதே ஒர்க்கை டூ டேஸில் முடிச்சிருவாங்க. சரிங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை அதே ஒர்க்கை சேர்ந்து செஞ்சாங்கன்னா டூ டேஸில் முடிச்சிருவாங்க. இது ஒரு மெத்தடுங்க. சரிங்களா? அடுத்து இன்னொரு மெத்தட்லையும் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இங்கே கவனிங்களேன். ஏ வந்து த்ரீ டேஸா, பி வந்து சிக்ஸ் டேஸா. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த த்ரீயும் சிக்ஸும் எங்கே மீட் ஆகுது அப்படின்னு பார்க்கணுங்க. நான் கொஞ்சம் கலரை மாற்றிக்கிறேன், கவனிங்க. ஓகே, த்ரீயும் சிக்ஸ் எங்கே மீட் ஆகுதுன்னா, நான் த்ரீயோட மல்டிபிளாக எழுதுறேன். Three six nine twelve so on போயிட்டே இருக்கும். அடுத்து சிக்ஸோட multiple six twelve so on போயிட்டே இருக்கும். அப்போ ரெண்டு எங்கே மீட் ஆகுதுன்னா சிக்ஸில் மீட் ஆகுது. ஸோ அப்போது சிக்ஸ் இங்கே போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த ப்ளூ கலரில் சிக்ஸ் எழுதி இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க மொத்த வேலை, அதாவது டோட்டல் ஒர்க்கு. சரிங்களா? அதாவது ஏவும் பியும் சேர்ந்து செய்ய போகிற மொத்த வேலை வந்துட்டு ஆறு. இப்போ வேணா ஒரு இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வச்சுக்கலாம். என்ன எடுத்துக்காட்டு வச்சுக்கலாம்னா, ஏவும் பியும் சேர்ந்து ஆறு செங்கல்ல அடுக்கணும். சரிங்களா? செங்கல் இருக்கு இல்லைங்களா, செங்கல்ல ஆறை வந்து அடுக்கிற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிப்போம்.
இப்போது ஆறு செங்கல் எடுக்கணும். ஏ தனியாக செஞ்சாருன்னா மூணு நாள் அந்த செங்கல் அடிக்க முடிச்சிருவார். அப்போது மொத்தமாக ஆறு செங்கல் எடுக்கணுமா? மூணு நாள் செய்கிறாருன்னா ஒரு நாளைக்கு ஏ வந்து ரெண்டு செங்கல் எடுக்கிறாருன்னு அர்த்தம். ஓகே, அப்போ பி வந்துட்டு மொத்தமாக ஆறு நாள் எடுத்துக்கிறாரு. அப்போ பி என்ன செய்கிறாருன்னா ஒரு நாளைக்கு ஒரு செங்கலை தான் எடுக்கிறாரு. புரியுதுங்களா? இப்போ நான் மறுபடியும் ரீகால் பண்ணுறேன். இங்கே ஆறு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஒர்க், மொத்த வேலை. அதை நான் என்ன பண்ண சொல்லிட்டேன்னா ஒரு கற்பனை பண்ண சொல்லிட்டேன். என்ன கற்பனை அப்படின்னா ஆறு என்பது மொத்த வேலைன்னு வச்சுக்கலாம். அந்த மொத்த வேலையை இன்னும் நம்ம ரியல் டைமில் போடும்போது என்ன செய்யலாம்னா டோட்டல் ஒர்க், அதாவது ஆறு செங்கல் எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஆறு செங்கல் எடுக்கணும். அப்போ பி வந்து ஏ வந்துட்டு மூணு நாள் அடிக்க முடிச்சிடறாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு அவர் ரெண்டு செங்கல் அடிக்கிருப்பார். அதான மீனிங். அடுத்து பாருங்க, பி வந்துட்டு ஆறு செங்கல் ஆறு நாள் எடுக்கிறாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு செங்கல் எடுக்கிறாரு. அதாங்க மீனிங். சரிங்களா? நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா த்ரீ எதால மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ் வரும், டூ தானே. சிக்ஸை ஒன்னால் மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ். சரிங்க. இப்போ என்னன்னா மொத்த வேலை ஆறு. ஏ வந்துட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு செங்கல் எடுக்கிறாரு, பி வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு செங்கல் எடுக்கிறாரு. மொத்தமாக எத்தனை எத்தனை செங்கல் எடுக்க முடிக்கணும்? ஆறு செங்கல் தானே. இங்கே கவனிங்க. அப்போ ஏவும் பியும் சேர்ந்து செங்கல் அடுக்குனாங்கன்னா என்ன கிடைக்குன்னா ஒரு நாளைக்கு மூணு செங்கல் எடுக்குவாங்க. கரெக்டாக? ஒரு நாளைக்கு மூணு செங்கல் அப்படின்னா ரெண்டாவது நாளைக்கெல்லாம் ஆறு செங்கல் அடிக்க முடிச்சிடுவாங்க. சரிதானே? அப்போ ரெண்டாவது நாளைக்கு ஆறு செங்கல் அடிக்க முடிச்சிடுவாங்க. ஸோ இதாங்க ஆன்சர். அப்போது என்ன வருது அப்படின்னு பார்த்தா டூ டேஸ் வருதுங்க. சரிங்களா? என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா அப்போ சிக்ஸு டிவைட் பை, நான் வேணா கலர் மாற்றிக்கிறேன், கவனிங்க. மொத்த ஒர்க்கு சிக்ஸு. ஏவும் பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒர்க் செய்கிறாங்கன்னா ரெண்டு ப்ளஸ் ஒரு ஒன்று சேர்த்தா மூணுங்க. ஸோ சால்வ் பண்ணிங்கன்னா ஒன் டைம், இது டூ டைம்ஸ். அப்போ ரெண்டு நாளில் ஒர்க்கை முடிப்பாங்க. சரிங்களா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே seven three five eight triple seven three six zero இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? இதுதாங்க நம்ம புக்லேயும் கொடுத்துருப்போம். T N P S C three sixty maths shortcut புக்கில் இந்த சொல்யூஷன் தான் கொடுத்துருப்போம். ரெண்டு மாடலும் கொடுத்துருப்போம். ஆல்ரெடி வாங்கணுங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. சரிங்க. இதே மாடலாக இன்னொரு இன்னொரு சம்ம நான் வந்து கிரியேட் பண்ணுறேன். இது நானே கிரியேட் பண்ணுறேன். இந்த சம் பாருங்களேன். ஏ வந்துட்டு ஒரு ஒர்க்கை டென் டேஸில் முடிக்கிறாருங்க. பி வந்துட்டு அதே ஒர்க்கை ஃபிஃப்டீன் டேஸில் முடிக்கிறார். சரிங்களா? இப்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அதே ஒர்க்கை எத்தனை நாள் முடிப்பாங்க. சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு டைப்புங்க. ஸோ இது போல் அதிகப்படியான டைப்ஸ் இருக்குது. அதாவது டைம் அண்ட் ஒர்க்கு நிறைய சம்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு மாடலுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு சம்மு போட்டாவே க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சம்மு கிட்ட போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோ மாடல்ஸ் இருக்குது. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நல்லா லிசன் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மட்டும் கிடையாது, எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமும் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். சரி, இப்போ சம்முக்கு வருவோம். ஏ வந்து ஒரு ஒர்க்கை டென் டேஸில் முடிக்கிறாரு. பி வந்துட்டு அதே ஒர்க்கை ஃபிஃப்டீன் டேஸில் முடிக்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க்கை எத்தனை நாளில் முடிப்பாங்க? இவ்வளோ தானங்க கேள்வி. ஸோ முதல்ல நம்மளுக்கு ஆன்சர் மட்டும் வேணும் அப்படின்னா ten into fifteen divide by ten plus fifteen. அப்போ சேர்த்துங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தானே? Twenty five. இப்போ சால்வ் பண்ணால் போதுங்க, ஆன்சர் வந்துடும். அப்போ five five sir twenty five, three five வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீனுங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம்னா ஒன் டைம், இது டூ டைமுங்க. அப்போ என்ன வருதுன்னா சிக்ஸ் வருதுங்க. சரிங்களா? சிக்ஸ் வருது இல்லைங்களா? ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க் பண்ணாங்கன்னா சிக்ஸ் டேஸில் முடிப்பாங்க. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த மாடல் பார்க்கலாங்களா? நான் வேணா இங்கே கலர் மாற்றிக்கிறேன். ஸோ இங்கே ரெட் கலர் பாருங்கள். ஏ வந்து ஒரு ஒர்க்கை டென் டேஸில் முடிப்பார். பி வந்து ஃபிஃப்டீன் டேஸில் முடிப்பார். இப்போ டென்னோட மல்டிபிள் நான் எழுதுறேன், டென்னு, டுவெண்ட்டி, தேர்ட்டி, சோ ஆன். இது புரியுற வரைக்கும் நீங்கள் இப்படி எழுதுங்க. புரிஞ்சிட்டு போய் நீங்கள் இப்படி எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நம்பரை பார்த்தாவே நீங்கள் அனலைஸ் பண்ணிடுவீங்க. சரிங்க, இப்போ பியை பார்க்கலாங்களா? பி பி வந்து ஃபிஃப்டீன் டேஸாக, அப்போ ஃபிஃப்டீனோட multiple fifteen, thirty, so on. அப்போ ரெண்டு எங்கே சந்திக்குன்னா தேர்ட்டியில் சந்திக்குது. சரிங்களா? சாரி, தேர்ட்டியில் சந்திக்குது. அப்போ தேர்ட்டி. சரிங்களா? இப்போது ஏவும் பியும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது, அதானே? அப்போ ஏவும் பியும் சேர்ந்து என்ன பண்ணால் முப்பது செங்கல் எடுக்கணும். சரிங்களா? முப்பது செங்கல் எடுக்கணும். சரி பார்ப்போம். முப்பது செங்கல் எடுக்கணும். ஏ வந்து பத்து நாள் எடுத்துக்கிறாரு அப்படின்னா அப்போ ஒரு நாளைக்கு மூணு செங்கல் எடுக்கிறாரு. அந்த முப்பது செங்கல் எடுக்கிறதுக்கு பி வந்துட்டு பதினஞ்சு நாள் எடுத்துக்கிறாருன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு செங்கல் எடுக்கிறாரு. அதானங்க? நீங்கள் வந்து கிராஸ் செக் பண்ணிங்க. பத்து மூணு நாள் பெருக்குனா முப்பது, பதினஞ்சு ரெண்டு நாள் பெருக்குனா இருபது, சாரி பதினஞ்சு ரெண்டு நாள் பெருக்குனா முப்பது. சரிங்களா? இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா மொத்த வேலை முப்பதா, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஒர்க் பண்ண போகிறாங்க. அதாவது ஏ வந்துட்டு ஒரு நாளைக்கு மூணு செங்கல் எடுக்கிறாரு, பி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு செங்கல் எடுக்கிறாரு. அப்போ ரெண்டு சேர்த்து சொல்லும்போது மூணு ப்ளஸ் ஒரு ரெண்டு அஞ்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு அஞ்சு செங்கல் எடுக்கிறாங்க. அப்படிதானே? அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு செங்கல் எடுக்கிறாங்கன்னா முப்பது செங்கல் எத்தனை நாள் அடிக்க முடிப்பாங்கன்னா ஆறு நாள் அடிக்க முடிச்சிருவாங்க. சரிங்களா? ஆறு நாளில் அடிக்க முடிச்சிருவாங்க. ஓகே தானே? இது நீங்கள் மனக்கணக்காக பண்ணாலும் சரி, இல்லை இது மாதிரி ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, ரெண்டு மெத்தட் நல்லா ஸ்டடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடுங்க. சரிங்களா? ஏன்னா அந்த ரிமைனிங் ஒர்க்னு ஒன்று வரும், அடுத்தது பார்க்க போகிறோம். அதாவது மீதமுள்ள வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வரும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மெத்தட் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் ரெண்டு மாடலே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. புரிஞ்சது இல்லைங்களா? சரிங்க. இப்போ இதே இப்போ ஒரு சம் முடிச்சிட்டோம், ஒரு மாடல் முடிச்சிட்டோம் டைம் அண்ட் ஒர்க்கில். ஸோ அடுத்த மாடல் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கேயும் போகலைங்க, எயித்து தேர்ட் டேர்ம் சமச்சீர் புக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன்று. நீங்கள் இன்னும் புக்கு வச்சுருந்து கொஞ்சம் ரெஃபர் பண்ணி பாருங்கள். அடுத்த சம் பார்க்கலாம். சரிங்க, இப்போ செகண்ட் மாடல் பார்க்கலாம். நம்ம செகண்ட் மாடல் பார்க்குறதுக்கு இந்த தேர்ட் சம்ம பார்த்தா போதுங்க. சரிங்களா? ரெண்டாவது சம்ம வந்து நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த ரெண்டாவது சம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏன்னா இது வேறு மாடல் வரும். ஸோ நான் அங்கே உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து செகண்ட் மாடல் பார்க்க போகிறோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் ஒரு ஒர்க் முடிக்கிறாரு. ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா அதே ஒர்க்கை சிக்ஸ் டேஸில் முடிச்சுவாங்க. இப்போ கேள்வி என்னன்னா பி மட்டும் தனியாக செஞ்சால் அந்த ஒர்க்கை எத்தனை நாள் முடிப்பார்? இதாங்க கேள்வி. சரிங்களா? நீங்கள் கொஷின் வந்து ரீட் பண்ணுறதுக்கு டைம் ஆகுது அப்படின்னா ஜஸ்ட் பாஸ் பண்ணிவிட்டு ரீட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இதுக்கான தமிழாக்கம் பார்த்துடலாம் இல்லைங்களா? ஸோ லிசன் பண்ணுங்கள். அதே எக்ஸசைஸ் வந்து டூ பாயிண்ட் ஒன்று தேர்டு சம் பார்க்குறோங்க நம்ம. சரிங்களா? அதாவது ரெண்டாவது மாடல். இங்கே ரெண்டாவது மொதல் மாடல் எப்படி கொடுத்தாங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, தனித்தனியாக செய்யும்போது எவ்வளோ நாள் செய்கிறாங்க, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எத்தனை நாள் செஞ்சு முடிப்பாங்க. இதாங்க ஃபஸ்ட்டு மாடல். செகண்ட் மாடல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நாள் முடிக்கிறாங்க, ஒருத்தர் மட்டும் தனியாக செஞ்சாங்கன்னா எவ்வளோ நாள் முடிப்பார், அப்போ இன்னொருத்தர் தனியாக செஞ்சாங்கன்னா எத்தனை நாள் முடிப்பார். இதுதான் செகண்ட் டைப். சரிங்களா? இது போல் ஒரு ஒரு டைப்பும் நீங்கள் கிளியராக படிச்சுங்க, உங்களுக்கு வந்து ஆன்சர் மிஸ்ஸே ஆகாது, எல்லாத்தையும் தெளிவாக படிக்கலாம். சரிங்க, இப்போ கொஸ்டின் ரீட் பண்ணிட்டீங்களா தேர்ட் ஒன்று? சரிங்க, இப்போ இதுக்கான சொல்யூஷனை பார்க்கலாம். இது நம்ம வந்து வழக்கம் போல் ரெண்டு மெத்தடில் பார்க்கலாம். பாருங்கள், ஏ மட்டும் ஒரு ஒர்க்கை எத்தனை நாளில் முடிக்கிறார் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் டேஸா? டுவெண்ட்டி ஃபோர். சரிங்களா? ஏ மட்டும் ஒரு ஒர்க்கை டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் முடிக்கிறார். அடுத்து ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா ஆறே நாளில் முடிச்சிருவாங்க. இப்போ கேள்வி என்னென்னா, பி மட்டும் தனியாக செஞ்சால் எத்தனை நாள் முடிப்பார்? இதாங்க கேள்வி. சரிங்களா? நான் வந்து பெண்ணை மாற்றிக்கிறேன். சரி, இப்போ கவனிங்க, நம்மளுக்கு வந்து இப்போ வேகமாக ஆன்சர் மட்டும் வேணும் அப்படின்னா, கவனிங்க, வேகமாக ஆன்சர் மட்டும் வேணும் அப்படின்னா twenty four into six by twenty four minus சிக்ஸுங்க. நீங்கள் ஒரு ரஃப் நோட் கூடவே வச்சுங்க, ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் சிக்ஸ் அப்போ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன். நமக்கு தேவை ஆன்சர் தான். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்குன்னா ஏ ப்ளஸ் பி போட்டாச்சு, இன்ட்டு ஏ மட்டும் போட்டோம், பையில் A plus B minus A போட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சால் எத்தனை நாள், இன்ட்டு ஏ மட்டும் தனியாக எத்தனை நாள், அது மல்டிப்ளை பண்ணிட்டோம். பையில் ஏவும் பியும் சேர்ந்து செய்யும் போது எத்தனை நாள் மைனஸ் ஏ மட்டும் எத்தனை நாள் செய்கிறார். சரிங்களா? அதை போட்டிருக்கோம். பி கொடுத்துட்டு ஏவை கேட்டாலும் இதே தாங்க பண்ணுவோம் நம்ம. சரி, இப்போ நான் ஆன்சர் பாருங்கள். ஒன் டைம், இது த்ரீ டைம்ஸுங்க. சரிங்களா? ஒன் டைம், இது த்ரீ டைம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இது ஒன் டைம், இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டைம். அப்போ எட்டு நாளில் முடிப்பாங்க. அதாவது பி மட்டும் அந்த ஒர்க்கை தனியாக செஞ்சார்னா எட்டே நாளில் முடிச்சிடுவார். சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மெத்தடில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மெத்தடில் கவனிங்க, அதாவது ஏ மட்டும் தனியாக செஞ்சார் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் டேஸ், ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா வெறும் ஆறே நாள் முடிச்சிருவாங்க. இப்போ பி எத்தனை நாள் முடிப்பார்? இதாங்க கேள்வி. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, எப்பயும் போல் இந்த இருபத்தி நாலும் ஆறும் எங்கே சந்திக்கும் இதாங்க பார்க்கணும். ஸோ நீங்கள் புரிகிற வரலும் இது மாதிரி சைடில் எழுதி பாருங்கள், ப்ராக்டிஸ் ஆகிற வரலும். இல்லை நீங்கள் மீசியமாக எடுத்துக்கலாங்க. சரிங்களா? எல்சிஎம் எடுத்துக்கொள்ளலாம். எல்சிஎம் எடுத்து நீங்கள் நேரத்துக்கு வேண்டியதுக்கு பதிலாக இது போல் மல்டிபிளாக எழுதி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ இருபத்தி நாலு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு ஸோ ஆன் போயிட்டே இருக்கும். அடுத்து ஆறோட மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி நாலுன்னு போயிட்டே இருக்குங்க. அப்போ ரெண்டுமே எங்கே சந்திக்குதுன்னா இருபத்தி நாலில் சந்திக்குது. சரிங்களா? நான் இப்போ என்ன மாற்றிக்கிறேன், இருபத்தி நாலில் சந்திக்குது. அப்போ இங்கே இருபத்தி நாலு எழுதலாமா? அப்போ ஏவும் பியும் சேர்ந்து செய்ய போகிற ஒர்க்கு இருபத்தி நாலு. சரிங்களா? நீங்கள் அந்த செங்கல் கணக்கை ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் செங்கல் சொல்லிக்கலாம், இல்லை அப்படின்னா மொத்தமாக சேர்ந்து ரெண்டு பேரும் இருபத்தி நாலு பக்கம் படிக்கணும். ஓகேங்களா? இருபத்தி நாலு பக்கத்தை பேஜை படிக்கணும். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் பேஜை படிக்கிறதுக்கு ஏ வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் எடுத்துக்கிறாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் தான் படிக்கிறாரு. ஆனால் ஏவும் பியும் சேர்ந்து படித்தாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பேஜை வெறும் ஆறே நாளில் படிச்சு முடிச்சிருவாங்க. அப்படின்னா ஒரு நாளைக்கு ஃபோர் பேஜை படிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். இல்லைனா மொத்தமாக இருபத்தி நாலு செங்கல் அடுக்கணும். ஏ வந்து இருபத்தி நாலு செங்கல் எடுக்கிறதுக்கு இருபத்தி நாலு நாள் எடுத்துக்கிறார் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு செங்கல் அடிக்கிருப்பாரு. சரிங்களா? இல்லை இப்படி பாருங்க, இருபத்தி நாலு எதால பெருக்குனா இருபத்தி நாலு கிடைக்கும், ஒரு நாள் பெருக்குனா தானே. அடுத்து ஏ பிளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு நாள் உடக்கும், அதாவது ஆறு நாளில் இருபத்தி நாலு செங்கல் அடிக்க முடிச்சுட்டாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆறு நாலு செங்கல் அடுக்கிறாங்க. அதானே, ஒரு நாளைக்கு நாலு செங்கல் அடுக்கிறாங்க. இப்படி பண்ணலாம். சரிங்களா? இல்லை ஆறு எதால பெருக்குனா இருபத்தி நாலு கிடைக்குன்னா நாலால் பெருக்குனா தான் இருபத்தி நாலு கிடைக்கும். சரி, ஓகே, இப்போ பார்ப்போம். இப்போ மொத்தமாக இருபத்தி நாலு செங்கல் எடுக்கணுமா? ஏ மட்டும் கவனிங்க, மொத்தமாக வந்து இருபத்தி நாலு செங்கல் எடுக்கணும். இப்போ பி மட்டும் எத்தனை நாளாக அந்த செங்கல் அடிக்க முடிப்பார்? அதாவது that mean அந்த ஒர்க்கை முடிப்பார். இதாங்க கேள்வி. பாருங்கள், ஏ மட்டும் நான் கலர் மாற்றுறேன் பாருங்கள். அதாவது ஏ மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு செங்கல் எடுக்கிறாரு. ஏவும் பி சேர்ந்து செஞ்சாங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு செங்கல் எடுக்கிறாங்க. அப்படின்னா பி மட்டும் ஒரு நாளைக்கு மூணு செங்கல் எடுக்கிறாரு அர்த்தங்க. சரிங்களா? பி மட்டும் ஒரு நாளைக்கு மூணு செங்கல் எடுக்கிறாரு. அப்போ மொத்தமாக இருபத்தி நாலு செங்கல் எடுக்கணுமா? அப்போ ஒரு நாளைக்கு பி மூணு செங்கல் எடுக்கிறாருன்னா அப்போ இருபத்தி நாலு பை மூணு போட்டுக்கலாமா? இதை சால்வ் பண்ணும்போது ஒன் டைம், இது எயிட் டைம். அப்போ எட்டு நாளில் அடிக்க முடிச்சிருவாருங்க. சரிங்களா? நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ரியல் டைம் நீங்களே ஒரு எடுத்துக்க, அதாவது அப்ளிகேஷனை கற்பனை பண்ணி போட்டாலும் சரி, இல்லை ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரிங்க. இதாங்க செகண்ட் மாடல். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்னா அந்த செகண்ட் மாடல் நானும் ஒரு கொஸ்டினை கிரியேட் பண்ணுறேன். நான் வந்துட்டு இந்த செகண்ட் மாடலே ஒரு ரியல் டைம் அப்ளிகேஷன் நான் போடுறேன். என்ன அப்படின்னா, ஃபாதர் மட்டுங்க, அதாவது அப்பா மட்டும் ஒரு ஒர்க்கை செய்கிறாரு. தனியாக செஞ்சாருன்னா அஞ்சு நாளில் முடிக்கிறாருங்க. அதே அப்பா வந்துட்டு அவருடைய மகனுடைய உதவியோடு சேர்ந்து செய்கிறாரு. சரிங்களா? நான் ஃபாதர் அப்பாவுக்கு எஃப்எம் போட்டேன், சன்னுக்கு எஸ்என் போட்டாச்சு. அப்போது அப்பா மட்டும் ஒரு ஒர்க்கை செஞ்சாருன்னா அஞ்சு நாள் முடிக்கிறாரு. ஆனால் அவரோட மகனோட உதவியாக செய்யும்போது அவர் எத்தனை நாள் முடிக்கிறார்? வெறும் மூணே நாளில் முடிச்சிடறாரு. இப்போ கேள்வி என்னன்னா, மகன் மட்டும் அதே ஒர்க்கை எத்தனை நாள் முடிப்பார்? இதாங்க கேள்வி. நம்மளுக்கு தான் வேகமாக ஆன்சர் தானேங்க. ஸோ வேகமாக ஆன்சர் வேணும்னா என்ன பண்ணலாம்னா அஞ்சு இன்ட்டு மூணு பை அஞ்சு மைனஸ் மூணு. சரிங்களா? அப்போ என்ன வரும்னா அஞ்சு மைனஸ் மூணு ரெண்டு. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ரெண்டு தான் போட்டுக்கணும். அப்போ மொத்தமாக இப்போ பெருக்கணும்னா பதினஞ்சு, பதினஞ்சில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா ஏழரைங்க. சரிங்களா? அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சாரி மகன் மட்டும் அந்த ஒர்க்கை ஏழரை நாளில் முடிச்சிடுவார். ஓகேங்களா? இது வந்து நம்ம வேகமாக ஆன்சர் வர வைக்கிற மெத்தட். இல்லை நம்ம புரிஞ்சு போடணும் அப்படின்னா இந்த மெத்தட் வேகமாக ஆன்சர் வர வைக்க முடியும். சரிங்களா? இந்த மெத்தடும் வேகமாக ஆன்சர் வர வைக்க முடியும். நீங்கள் மனக்கணக்காக பண்ணலாம். பேப்பர் பென் யூஸ் பண்ணாமலே வந்து மனக்கணக்காக பண்ணி ஆன்சர் பண்ண முடியும். இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட். சரிங்களா? நான் இதை சொல்லலை, இதை சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அஞ்சும் மூணு எங்கே சந்திக்கும் அதான் நான் பார்க்கணும். கலர் மாற்றிக்கலாம். அஞ்சு மூணு எங்கே சந்திக்கும் அப்படின்னா அஞ்சின் மடங்கு அஞ்சு பத்து பதினஞ்சு அதானங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணின் மடங்கு பாருங்கள், மூணு ஆறு ஒன்பது, இது மனக்கணக்காக சொல்லுங்கள், பன்னெண்டு பதினஞ்சு. சரிங்களா? அப்போ ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதங்க. சரி, பதினஞ்சு. ஸோ அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட்டு அஞ்சு வந்து பதினஞ்சா மாற்றினா மூணால் பெருக்கணும், மூணை வந்து பதினஞ்சா மாற்றினா அஞ்சால் பெருக்கணும். சரிங்களா? அப்போ பதினஞ்சு பை பாருங்கள், இப்போ சன்னு மட்டும் தானே செய்யணும். அதாவது அப்பா மட்டும் ஒரு நாளைக்கு மூணு செங்கல் எடுக்கிறாரு. அப்பா மகனும் சேர்ந்து எடுக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு செங்கல் எடுக்கிறாங்க. அப்போ மகன் மட்டும் ஒரு நாளைக்கு ரெண்டு செங்கல் எடுக்கிறாருங்க. அப்போ பதினஞ்சு பை ரெண்டு, அப்போ பதினஞ்சில் பாதி ஏழரை. சரிங்களா? இதாங்க ஆன்சர். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புரிஞ்சதுங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கவனிங்க, seven three five eight triple seven three six zero இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு வந்து சில மாடல்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாடல் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், நீங்கள் உடனே பார்க்க முடியும். ஒரு வேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா நம்ம சேனலை தேடி பிடிக்கிறது உங்கள் டைம் ஆகும் ஒன்று. அதுக்கப்புறம் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து சேராது. சரிங்களா? சீக்கிரத்தில் வந்து சேராது. சேராது பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே வந்து சேரும், இல்லை உங்களுக்கு சேராது, சீக்கிரம்லாம் சேரவே சேராது. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதுதாங்க நல்லது. அதே போல் எல்லா மாடலும் நம்ம பார்க்கலாம். அதே போல் நம்ம மேக்ஸ் எப்படிங்க இருக்குது, நம்ம மேக்ஸ் பிடிச்சிருந்தா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. அடுத்து என்னென்னு பார்ப்போம். அடுத்து அதிலே வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் செவன் இருக்குங்க எக்ஸசைஸ். சரிங்களா? Sir example two point seven இருக்குது எயித்து தேர்ட் டேர்ம் சமச்சீர் புக்கில். ஸோ இதை பாருங்களேன், ஏவும் பியும் சேர்ந்தாங்கன்னா ஒரு ஒர்க்கை பதினாறு நாளில் முடிச்சிடுறாங்க. ஏ மட்டும் அதே ஒர்க்கை நாற்பத்தெட்டு நாளில் முடிக்கிறார். அப்படின்னா பி எத்தனை நாளில் முடிப்பார்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏவும் பியும் கொடுத்துட்டு ஏவை கொடுத்துட்டு பிஏ கேட்கலாம், இல்லைனா பிஏ கொடுத்துட்டு ஏவை கேட்கலாங்க. சரிங்களா? மாறி மாறி வரும். இது வந்து நீங்கள் இந்த மெத்தட் போட்டிங்கன்னா மெயின்ஸுக்கு ஒரு யூஸ் ஆகலாம். பட் நீங்கள் அப்ஜெக்டிவ் டைப்புக்கு இவ்வளோ டைம் இது மாதிரி போட்டிங்கன்னா டைம் எடுக்கும். சரிங்களா? இப்போ தானே பார்த்தோம் நம்ம. ஸோ ஸ்ட்ரைட் ஆன்சர் போடலாமா? நம்மளுக்கு வேகமாக ஆன்சர் வரணும் அப்படின்னா கவனிங்க, நான் இப்போ என்ன மாற்றிக்கிறேன். நம்மளுக்கு வேகமாக ஆன்சர் வரணும்னா ஸ்ட்ரைட்டாக இதை அப்ரோச் பண்ணலாங்க. அதாவது நாற்பத்தி எட்டு இன்ட்டு பதினாறு பை நாற்பத்தி எட்டு மைனஸ் பதினாறு, அப்போ முப்பத்தி ரெண்டுங்க. இது சால்வ் பண்ணால் ஒன் டைம், இது டூ டைம். இது சால்வ் பண்ணிங்கன்னா ஒன் டைம், இது டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ். அப்படின்னா பி மட்டும் அந்த ஒர்க்கை டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் செஞ்சு முடிப்பாருங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆன்சர் பண்ணுறதை போட்டாச்சு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேரடியாக இப்போ என்ன மாற்றிக்கிறேன் நான். ஸோ இப்போ கவனிங்க, அதாவது ஏ மட்டும் தனியாக செஞ்சாருன்னா சிக்ஸ்டீன் டேஸா? இப்போது ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா, சாரி ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சால் சிக்ஸ்டீன் டேஸு, ஏ மட்டும் தனியாக செஞ்சால் ஃபார்ட்டி எயிட் டேஸுங்க. சரிங்களா? அப்போ ஃபார்ட்டி எயிட்டும் சிக்ஸ்டீனும் எங்கே மீட் ஆகும்? நான் வேணால் கொஞ்சம் ரஃப் பண்ணிக்கிறேன், கவனிங்க. ஏ மட்டும் தனியாக செஞ்சாருன்னா ஃபார்ட்டி எயிட். சரிங்களா? அப்போ ஃபார்ட்டி எயிட்டும் சிக்ஸ்டீன் எங்கே மீட் ஆகும்னா ஃபார்ட்டி எயிட்லேயே மீட் ஆகும். இப்போ நீங்கள் ட்ரைன் அப் ஆகிட்டீங்க இல்லைங்களா? மனக்கணக்கை சொல்லி பாருங்கள். பதினாறோட multiples sixteen, thirty two, forty eight, so on போயிட்டே இருக்கும். ஃபார்ட்டி எயிட் ஒரு மல்டிபிள் ஃபார்ட்டி எயிட் போயிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ ரெண்டும் மீட் ஆகுது ஃபார்ட்டி எயிட்டுங்க. இப்போ நீங்கள் அதே போல் நம்ம சொன்னதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி நான் என்ன சொல்லிட்டேன். ஸோ வேகமாக நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இதை ஃபார்ட்டி எயிட்டாக மாற்றினா ஒன்னால் மல்டிப்ளை பண்ணால் போதும். இதை ஃபார்ட்டி எயிட்டை மாற்றோம்னா த்ரீயால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அப்போ பியோட எஃபிஷியன்சி, அதாவது திறன் சொல்லுவாங்க, திறன். சரிங்களா? இங்கிலீஷில் எஃபிஷியன்சி சொல்லுவோம். ஏவோட எஃபிஷியன்சி ஒன்று, ஏ ப்ளஸ் பியோட எஃபிஷியன்சி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ. அப்போ கண்டிப்பாக பியோட எஃபிஷியன்சி டூவாக தாங்க இருக்கணும். அப்போ என்ன வருதுன்னா forty eight by two. So solve பண்ணால் ஒன் டைம் இது டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ். அப்போது பி தனியாக அந்த ஒர்க்கை செஞ்சார்னா டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் செஞ்சு முடிப்பார். சரிங்களா?
இப்போ ஒன்றும் இல்லைங்க, இந்த வீடியோ செஷனில் ரெண்டே மாடல் தாங்க பார்த்தோம். சரிங்களா? அதாவது ரெண்டு பேரும் தனித்தனியாக செஞ்சால் எத்தனை நாள், அதாவது ரெண்டு பேரும் தனித்தனியாக செஞ்சு சேர்ந்து செய்யும்போது எத்தனை நாள் செஞ்சு முடிப்பாங்க. அதுக்கப்புறம் வேறு செகண்ட் மாடல் என்ன பார்த்தோன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுறாங்க, ஏ மட்டும் தனியாக எவ்வளோ நாள் முடிக்கிறார், அப்போ பி எத்தனை நாள் முடிப்பார். இல்லைனா இப்படி ஏவும் பியும் சேர்ந்து எவ்வளோ நாள் முடிக்கிறாங்க, பி மட்டும் தனியாக செஞ்சால் எவ்வளோ நாள் செஞ்சு முடிப்பார், அப்போ ஏ எத்தனை நாள் செஞ்சு முடிப்பார். இந்த ரெண்டு மாடல் பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு மாடலுமே வந்து பார்த்தோன்னா ரெண்டு மெத்தட் பார்த்துருக்கோம். சரிங்களா? இப்போ இதுதாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தோன்னா ரிமைனிங் ஒர்க், அதாவது மீதமுள்ள வேலை அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குங்க. அந்த ரிமைனிங் ஒர்க்குக்கு நம்ம A B A plus B அப்படி போட்டிருந்தீங்களா, அந்த மெத்தட் தாங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நல்லா நீங்கள் ட்ரைன் அப் ஆகுங்க, நம்ம அதையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாங்க. ஸோ நம்மளுடைய வீடியோ கிளாஸஸை நீங்கள் வந்து யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக ஒரு லைக் போடுங்க. ஏதாச்சும் ஆலோசனை இருந்தால் கீழே கமெண்டில் தெரிவிங்க. இல்லைனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை தெரிவிக்கலாம். இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜ் வாங்க. சரிங்களா? ஒருவேளை நம்மளுடைய யூடியூப் சேனல் நீங்கள் விமியோவில் ஸ்டா பார்க்குறீங்க, விமியோவில் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா விமியோ இது வந்து ஃப்ரீ தாங்க. நீங்கள் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், விமியோ ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் லிங்க் அனுப்புறதை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணாவே ஸ்ட்ரைட்டாக வந்து குரோம்லேயே விமியோ வந்து ப்ளே ஆகும். சரிங்களா? நீங்கள் அதிலும் பண்ணிக்கலாம். மறக்காமல் விமியோவில் ஃபாலோ கொடுங்க. சரிங்களா? T N P S C three sixty degree official, அதாவது T N P S C three sixty official அந்த பேஜை சேனலை மறக்காமல் ஃபாலோ கொடுங்க. அதே போல் T N P S C three sixty official இதை வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் ஃபாலோ கொடுத்தா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? சரிங்க. உடனே வந்து அடுத்த வீடியோ.